வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி வந்து சேரும். இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும் தான் கொடுக்கப்படுகிறது, மற்றபடி பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தவில்லை. இந்த வீடியோக்கள் அனைத்தும் ஒரு பொழுதுபோக்கு அம்சத்துக்கான வீடியோ தான், மற்றபடி எந்த ஒரு நோக்கத்திற்கான வீடியோ இது கிடையாது. நான் மிஷின் நம்பர் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு சிங்கிள் போர்டு டிஜிட் போஸ்ட்டாக போடுவேன். நம்ம யூடியூப் சேனலை வந்து மறக்காம வந்து பார்த்துக்கோங்க. இன்னைக்கான கேரளா ஏ போர்டில் அஞ்சு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் எட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. சி போர்டில் ரெண்டு வரத்துக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு இல்லைன்னா ரெண்டு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. ஏபி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தெட்டு பதினெட்டு ஐம்பத்தி ரெண்டு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பிசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு வரத்துக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ ஒம்பது முப்பது வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு நானூற்றி அறுபத்தி ரெண்டு முந்நூற்றி எண்பத்தி ஏழு இரநூத்தி பதிமூணு ஐநூற்றி முப்பத்தொம்போது முந்நூற்றி முப்பத்தி நாலு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, சிங்கிள் போர்டு மிஷின் நம்பர் வந்தது நம்மளோட சேனல் உள்ள வந்து போஸ்ட்னு இருக்கும். போஸ்ட்டில் போய் செக் பண்ணீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு ஆல் போர்டு உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன், கொஞ்சம் கன்ஃபார்மாக அதை கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மறக்காமல் Joker to King YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.